கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்திருக்கிற நிலையில கேரளாவில் உள்ள வயநாடு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து நிறைய மக்கள் வந்து இறந்திருக்காங்க. அதிகாலையில் நடந்ததால் அவங்க வந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒரு துளி கூட தெரியல. எல்லாருமே தூக்கத்தில் இருந்திருப்பாங்க போல. தூக்கத்தில் இருக்கும் போதே இந்த பெரிய சம்பவம் நடந்துக்கிறதுனால யாராலையுமே வந்து அங்கே இருக்கிறவங்களால தப்பிக்க முடியல. மொத்தமாகவே அங்கே இருந்த அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா மண்களால் மூடப்பட்டார்கள். ஆற்றில் வந்து வெள்ளம் அளவுக்கு அதிகமாக வந்ததுனால நிறைய பேர் வந்து அடிச்சுட்டும் போயிட்டாங்க சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு மக்கள் அவங்க இருந்தாங்க அப்படின்ற விஷயமே முதல்ல கேள்விக்குறியாக இருக்குது. எவ்வளோ பேர் இருந்தாங்கன்றது தெரியல. ரெண்டாவது இருக்கிற அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்காங்க. அப்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலச்சரிவில் முழுவதுமாக அந்த கிராமமே வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு வந்து இந்த நிலச்சரிவு ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மொத்தமாகவே இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு குடும்பங்கள் வந்து இங்கே இருந்ததாக வந்து சொல்லப்படுது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வந்து காணவில்லை, அதாவது அவங்க எல்லாம் காண காணலை அப்படின்ற விஷயம் தான் சொல்லுவது. யார் யார் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இறந்தாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு இன்னும் முழுவதுமாக கிடைக்கல. குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதோட இறப்பு விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா கேரளா மட்டும் இல்லை, இந்தியாவில் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஸோ எல்லா மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து அங்கே மழை நீடிக்கக்கூடிய விதத்தில் இருக்கிறதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க வானிலை ஆராய்ச்சி மையம் கேரளாவில். ஸோ மழையோட அளவு இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த மீட்பு பணியிலும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது பேரிடர் மீட்பு பணியிலிருந்து வந்திருக்காங்க. ப்ளஸ் வந்து இராணுவமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இறங்கியிருக்காங்க. ஸோ மத்திய அரசும் மாநில அரசும் அவங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி மக்களை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அது இறந்த உடல்களையும் மீட்டெடுக்கிற விஷயத்துலையும் வந்து கவனம் செலுத்துகிறாங்க. இந்த முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வயநாடு பக்கத்தில் இருக்கிற அட்டமலை, முண்டக்கை, சூரல்மலை கிராமங்களில் தான் பார்த்தீங்கன்னா இது கிராமங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த ரெண்டு கிராமத்துகளுக்கும் செல்லக்கூடிய வழின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது இந்த முண்டக்கையில் தான் இருக்குது. அந்த பிரிட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் அடிச்சுன்னு போனதால் அங்கே போய் இன்னொரு மீதமாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கிராமங்களுக்கும் உதவக்கூடிய விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்ற விஷயம் தான் முன்னெடுக்கப்படுது. தற்காலிகமாக அங்கே வந்து பாலங்கள் அமைக்கும் பணி வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. தேசிய மீட்பு குழுவாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், எல்லாமே இணைஞ்சு தான் பண்ணுறாங்க. ஸோ ஹெலிகாப்டர் எடுத்து போயிட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது ஹெலிகாப்டராக அங்கே இறக்கக்கூடிய சூழ்நிலை அங்கே இல்லை. ஸோ கே போன ஹெலிகாப்டர்ஸ் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்துக்கு திரும்பி வந்துருச்சு அப்படின்ற தகவலும் பார்க்கப்படுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த நிலச்சரிவு பாதிக்கப்பட்டவங்க இல்லாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து அதில் அந்த இடத்துல சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தான் முக்கியமான விஷயமா இருக்குது. உயிரோடு இருக்கிறவர்கள் நாம சீக்கிரமாக மீட்டெடுக்கணும். ஏன்னா மேலும் மழை அதிகரித்து மேலும் இருக்கக்கூடிய சில பக்கங்கள் வந்து சரிவை சந்திச்சுதுன்னா இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்து உயிர்களுக்கு ஆபத்து வரும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது. ஸோ சிக்கியிருக்கிற அந்த மக்களை வந்து எப்படியாச்சும் வந்து கேரளா அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் இணைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள மீட்டெடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் ரொம்ப வந்து துரிதப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவின் முதலமைச்சர் வந்து பினராயி விஜயன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து இந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கிறதுனால மீட்பு பணியிலையும் ஒரு பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறதுனால இதை வந்து மக்களை வந்து மீட்டெடுக்கிறதுல ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்ற தகவலை தான் பார்த்தீங்கன்னா தேசிய மீட்பு குழுவும் இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், இராணுவ இராணுவத்தையே ரொம்ப டஃப் கொடுக்குற விதத்தில் அந்த இடத்துல வந்து மலைகள் சூழ்ந்த பகுதி, அதுலேயும் வழி இல்லை, நிலச்சரிவு, இது எல்லாத்தையும் வந்து சமாளித்து மக்களை வந்து மீட்டெடுக்கிறது உண்மையாகவே ஒரு பெரிய வந்து பார்த்திங்கன்னா சவாலாகவே இந்த விஷயம் இருக்குது அப்படின்றது தான் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஊடகங்களும் மீடியாக்களும் இந்த விஷயத்தை வந்து உடனுக்குடன் வந்து நமக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்திய பிரதமரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கேரளா முதலமைச்சர் தொடர்பு கொண்டு அதுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் போர்க்கால அடிப்படையில் செய்து தரப்படும். இழந்த உடல்களை மீட்டெடுப்பதிலும் சரி, இருக்கிறவங்கள சேஃப்டி பண்ணுற விஷயத்திலும் சரி, கண்டிப்பாக வந்து அரசு உங்களுக்கு துணை இருக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இறந்தவங்கள குடும்பத்துங்களுக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. ஸோ காயம் அடைந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரண நிதியை வந்து மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. ஸோ கேரளா அரசாங்கமும் வந்து நிவாரண நிதியை அறிவிப்பாங்க. ஆனால் என்னதான் நம்ம வந்து நிவாரண நிதி இது மாதிரி விஷயங்கள் நம்ம கொடுத்தாலும் அங்கே வந்து உயிரிழந்த அந்த குடும்பங்களுக்கு வந்து நாம் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப வந்து துயரமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா குழந்தைகள் உட்பட எல்லாருமே தூக்கத்திலே இருந்திருக்காங்க. தூக்கத்தில் இருக்கும் போதே அதிகாலை ஏற்பட்ட நிலச்சரிவால் யாராலுமே இது பகலில் நடந்திருந்தால் ஓரளவுக்கு கொஞ்சமாச்சும் சேஃப்டியாக இருக்க முடியும். ஆனால் எதுவுமே நடக்கலை, யாருக்குமே தெரியல, இருட்டு, ஒரு நொடியில் வந்து நொடி பொழுதுல இந்த சம்பவம் நடந்ததால் கண்டிப்பாக பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு பேர் அதிர்ச்சியில் இருப்பாங்க அப்படின்றதான் பேசு பொருளாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட உடல் வந்து அங்கே மீட்டெடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. ஸோ மீதமாக வந்து எத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படின்ற தகவல் நமக்கு முழுமையாக எதுவும் கிடைக்கல. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பாதிப்பில் இருக்கக்கூடிய அந்த கேரள மக்களுக்கு நாம் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம், இறைவனை வேண்டிக்கலாம். உயிரோட சிக்கி தவிக்கிற மக்களையும் வந்து மீட்டெடுக்கிற முயற்சிக்காக பாதுகாப்பு இந்த விஷயத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிற அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்பு முக்கியமாக பார்க்கப்படுது. மேலும் திடீர்னு வந்து மீட்பு குழு இந்த பணியை தொடரும் போது மேலும் இது போல திடீர்னு ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டால் அவங்களும் பாதிப்புள்ளாவார்கள் அப்படின்ற விஷயம் தான் பார்க்கப்படும். ஸோ அவங்க சேஃப்டியை நம்ம பார்க்கணும். ஸோ எல்லாரையும் சேஃப்டியாக வந்து மீட்டு கொண்டு வரணும் அப்படின்ற விஷயத்துல கேரளா அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, ரெண்டுமே வந்து எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து மக்களுக்கான இந்த பணியை வந்து துரிதப்படுத்தியிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இராணுவமே இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறோம் மக்களை அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் கேரளாவில் இருக்கக்கூடிய தன்னார்வல தொண்டர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து ஈடுபாடோட வந்து மக்களை மீட்டெடுக்கிற இந்த முயற்சியை வந்து கேரளா அரசாங்கத்துக்கு கை கொடுத்திருக்கிறார்கள். வரவேற்கத்தக்க விஷயம். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற நேரத்தில் எல்லாருமே வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மக்களாக இருக்கக்கூடிய நாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி ஒருத்தருக்கு கஷ்டம் வர நேரத்தில் இன்னொருத்தர் வந்து உதவுறது உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் தான். ஸோ இந்திய நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இனிமேலும் இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது நாம் இறைவனை வேண்டிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த உயிரிழந்த குடும்பங்களுக்காகவும் அங்கே இருக்க மீதமாக இருக்கக்கூடிய அனைவருக்காகவும் இதில் வந்து மீட்டெடுத்து மீட்பு பணியில் இருக்கக்கூடிய அவங்க எல்லாருக்காகவும் வந்து நாம் இறைவனை பிரார்த்திக்கலாம். இது போல சம்பவம் இனிமேல் நடக்கவும் கூடாது, இதுமாரி உயிரிழப்புகள் ஏற்படவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாம் எல்லாருமே இறைவனை பிரார்த்திக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் இது சம்மந்தமான அனைத்து தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவல்கள் வந்து நாங்கள் வெளியிடுறதுக்கு அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோம். மீண்டும் அது சம்மந்தமான அனைத்து தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.